வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோஹிணி பொய்க்கு மேல் பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணி முத்துவின் குடும்பத்தை ஏமாற்றி வருகிறார். இதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாததால் ரோஹிணி ஓவராக ஆட்டமாடுகிறார். அது மட்டுமில்லாமல் ஜீவாவிடமிருந்து வாங்கிய 30 லட்சத்தையும் ஆட்டியை போட்டுவிட்டார். ஆனால் அதை என் அப்பா கொடுத்திருக்கிறார் என்று குடும்பத்தில் இருப்பவர்களை ஏமாற்றி மனோஜுக்கு ஒரு பிசினஸ் பண்ணுவதற்கு முயற்சி எடுத்து வருகிறார். இந்த நிலையில வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் ஷோரூம் ஒன்றும் விற்பனைக்கு இருக்கின்றது என்பது முத்துமூலன் ரோஹிணி மற்றும் மனோஜுக்கு தெரிய வருகிறது. இதனை அடுத்து இந்த கடையை வாங்குவதற்கு ரோஹிணி பிளான் பண்ணிவிட்டார். ஆனால் இதற்கும் முத்துக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது என்பதற்காக முத்துவை கூப்பிடாமலேயே பணத்தை கொடுத்து கடையை வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார். இதற்கிடையில் இந்த கடைக்கு அம்மா பெயர் தான் வைக்க வேண்டும் என்று முத்து மனோஜை பிளாக்மெயில் பண்ணிவிட்டார். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி கொஞ்சம் கெத்து காட்டி வருகிறார். முக்கியமாக முத்து மற்றும் மீனாவை மதிக்கவே இல்லை. அதிலும் விஜயா மீனாவுடன் ரோஹிணிக்கு என்ன சாப்பாடு வேண்டும் என்று கேட்டு சமைக்க வேண்டும் என்று ஆர்டர் போட்டிருக்கிறார். இதை கேட்ட மீனா கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் ரோஹிணியிடம் உங்களுக்கு என்ன சாப்பாடு வேண்டும் என கேட்கிறார். அதற்கு ரோஹிணி எனக்கு காய்கறி எல்லாம் போட்டு பிரியாணி வேண்டும் என சொல்கிறார். உடனே மீனா முத்துவை காய்கறி எதுவும் வீட்டில் இல்லை, நீங்கள் வாங்கிட்டு வாருங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது முத்து நானேன் வாங்க வேண்டும், பொண்டாட்டிக்கு வேண்டும் என்றால் மனோஜ் போய் வாங்கட்டும் என்று மனோஜை காய்கறி வாங்குவதற்கு அனுப்பிவிடுகிறார். இந்த மீனா இப்பதான் திருந்த போகிறாரோ தெரியவில்லை. தான் மட்டும் அடிமையாக இல்லாமல் முத்துவையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் ஓவராக ஜம்பம் பண்ணி வருகிறார். அதாவது ஒருமுறை விஜயா மற்றும் ரோஹிணியிடம் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டால் அத்துடன் அடங்கி விடுவார்கள். ஆனால் மீனா என்னமோ நான் தான் தியாகி செம்மல் மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக பணிவிடை பண்ணி வருகிறார். இதனால் தான் முத்துவிற்கும் அந்த வீட்டில் மதிப்பில்லாமல் போகிறது. இதில் வேற இவர்களுடைய கல்யாண நாளை முத்து மறந்துவிட்டார் என்று மீனா சண்டை போடுகிறார். முதலில் கணவருக்கு ஏற்ற மாதிரி கெத்தாக இருக்கும் மனைவியாக மீனா மாறிவிட்டால் அதுவே முத்துவிற்கு கிடைக்கும் வெற்றிதான். ஆனால் அது தெரியாமல் ஓவராக சீன் போட்டு ரோஹிணி கடுமையாக வேலை பார்த்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து முத்துவின் பாட்டி சர்ப்ரைஸாக வீட்டுக்கு வருகிறார். இவர் வந்த பிறகுதான் மீனாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும், வேலையும் கம்மியாகும். பின்பு இந்த பாட்டியிடம் மீனா முத்துக்கும் விஜயாவிற்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொள்வார். ஒருவேளை அதன் பிறகு அந்த பிரச்சனைகளை சரி செய்ய மீனா முயற்சி எடுக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.